Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு அல்லது வந்து ஒரு மிஷின் எம்ப்ராய்டிங் போடுறது, ஹேண்ட் எம்ப்ராய்டிங் போடுறதுக்கெல்லாம் எப்படி மார்க்கிங் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நான் அந்த மாதிரி வந்து ஒரு பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேப்பரை வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து இப்படி டபுளாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது வந்து அளவு ப்ளவுஸு. அளவு ப்ளவுஸுடைய வலது கையை எடுத்து இப்போ வந்து நம்ம கை தான் மெஷர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக நம்ம அந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணுறதுக்கு எப்படி அந்த சென்டர் பாயிண்ட் வைப்போமோ அதே மாதிரியே சென்டர் பாயிண்டாக வச்சுக்கோங்க. பேப்பர் வந்து ஒரு ஒத்த பேப்பராக எடுத்து ரெண்டாக மட்டும் மடிச்சுக்கோங்க. ரெண்டாக எடுத்து கிளாத் மடிக்கிற மாதிரி நாலாக மடிக்க வேண்டாம். ஒத்த பேப்பர் எடுத்து டபுளாக மட்டும் மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை அளவு வச்சு கட் பண்ணிடலாம். இப்போது இது வந்து தையலுக்கு தேவையான அளவு. இது வந்து ஷோல்டர், இது ஆம்ஹோல் அளவு, இது கை சுற்றளவு, இது வந்து கையுடைய உயரம். இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து கையை இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து இதை வந்து இப்போ கோடு போட்டுக்கலாம். இதுதான் வந்து கையுடைய சுற்றளவு, ஆம்ஹோல் அளவு இதுதான். இது கை கீழே சுற்றளவு, இது ஆம்ஹோல் அளவு. இப்போது இது வந்து சாதா ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணுறோம். நம்ம டிசைன் போடும்போது வந்து இங்கே வரைக்கும் நம்ம டிசைன் போட்டோம்னா இன்னும் தையல் வந்து வெளிப்பக்கமாக தள்ளி வந்துடும். அதனால் நம்ம ஒரு 1/4 இஞ்சி வந்து உள்ளே தள்ளிக்கலாம். இந்த உள்ளே தள்ளிட்டு இப்போ வந்து நம்ம போட்டிருக்கிற அளவு அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த 1/4 இஞ்சி உள்ளே தள்ளி மார்க் பண்ணோம்ல, அந்த மெஷர்மெண்ட்டில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இருக்கிற அளவுக்கே அப்படியே கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி வந்து அப்படியே இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இது வந்து கையில் கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸு இதை வந்து கட் பண்ணி விட்ருங்க. இது வந்து கரெக்டாக நம்ம இருக்கிற அளவு மட்டும்தான் இப்போ மெஷர் பண்ணுறோம். இது வந்து ஷோல்டர் பகுதி. இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம எப்போவுமே ப்ளவுஸ் பிட்டு வந்து ரெண்டு கை வந்து ஃப்ரண்ட்டுக்காக குடஞ்சி வெட்டுவோம். அதை வந்து இப்போ இந்த ஒரு பேப்பர்லேயே அப்படியே கட் பண்ணிடலாம். இது கட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ வந்து பேக் சைடு வரைஞ்சிடலாம். பேக் சைடுக்காக நான் இந்த பேப்பர் எடுத்திருக்கேன். சாதாரண நியூஸ் பேப்பர் தான். இதில் வந்து ஷோல்டர் மடித்து பிடிச்சிடலாம். எப்பவும் போல் ப்ளவுஸ் எல்லாம் அளவு எடுக்கிறதுக்கு ரெண்டு ஷோல்டர் மடித்து பிடிப்போம்ல, அதே மாதிரியே இதை மடித்து பிடிச்சிட்டு கீழே வந்து இந்த ஜாயிண்ட் அளவு. இப்போ வந்து இது அப்படியே இருக்கிற அளவு வச்சுக்கலாம். தையலுக்கு தேவையானது எந்த பகுதியிலையுமே விட வேண்டாம். எல்லா பகுதியிலையுமே இருக்கிற அளவு வந்து அப்படியே மெஷர் பண்ணுவோம். இந்த கழுத்து பகுதி, இதுதான் நமக்கு கழுத்து பகுதி. இதில் வந்து மார்க்கரோ ஸ்கெட்சோ பேனாவோ என்ன வந்து நமக்கு கலர் வந்து தெரியுதோ அந்த மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இப்போ சாப்பீஸில் விழுகாதுன்னு தான் நினைக்கிறேன் இந்த பேப்பரில். ஏன்னா அந்த பேப்பர் வந்து கொஞ்சம் வலுவலுன்னு நைஸாக இருக்குது இல்லை இது. இப்போ இது வந்து ஃப்ரண்ட் பேக் நெக் வந்து வரைஞ்சிருக்கேன். இது ஷோல்டர், இது ஆம்கோல் அளவு, இது உடம்பு சுற்றளவு, இது வந்து உயரம். இதை இப்போ இருக்கிற அளவு அப்படியே எடுத்தாச்சு. எடுத்துட்டு பின் போட்டுக்கோங்க. ஒரு பேப்பராக எடுத்து ரெண்டாக மடிச்சிருக்கோம். அதை வந்து நழுவ விடாமல் அப்படியே பின் போட்டுக்கோங்க. இது பேப்பர்னால டக்குன்னு நழுவி வந்துடும். இது வந்து ஆம்கோல் அளவு. நம்ம ப்ளவுஸுக்கு எப்படி மெஷர் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இது ஆம்கோல் அளவு. இதை கொண்டு வந்து இதோட இப்படி ஜாயிண்ட் போட்டுறோம். அதாவது இந்த ஷோல்டர் தையல்லேருந்து கொண்டு வந்து ஆம்கோல் தையலில் வந்து ஜாயிண்ட் போட்டுறோம். நெக்கு வந்து இது ரவுண்டு நெக்கு. அவங்க கேட்டது வந்து பானா நெக்கு கேட்டிருந்தாங்க. இந்த பானா நெக்கில் தான் நம்ம வந்து டிசைன் போட போகிறோம். கழுத்து மட்டும் நீங்கள் வித்தியாசப்படுத்துனீங்க மாற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி அந்த மெஷர்மெண்ட்டை லைட்டாக மாற்றிக்கிறணும். இப்போது இதோடைய அகலம் வந்து 4 இன்ச்சு இருக்குது, உயரம் வந்து 8 இன்ச்சு இருக்குது. இதை வந்து நம்ம இப்படியே வச்சு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இதை வந்து இப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அந்த 4 இன்ச்சிலே வச்சு இப்படி கொண்டு வந்து இப்படி எடுத்துட்டோம்னா நமக்கு இந்த பேக் சைடு அந்த கழுத்து பகுதி பார்த்திங்கன்னா இப்படி வைடாக இப்படி இறங்கி ப்ளவுஸ் போட முடியாத அளவுக்கு ஷோல்டர் வலிஞ்சு வர்ற அளவுக்கு வந்துடும். அப்போ என்ன பண்ணணும், இந்த 8 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒரு அடையாளத்தை மட்டும் போட்டுட்டு இந்த பகுதியை வந்து கம்மி பண்ணணும். இதில் வந்து பானா நெக் வரைய போகிறேன். ஷோல்டர் பகுதியில் வந்து 4 இன்ச்சு இருந்தது, கீழே வந்து 3 இன்ச்சு வச்சுக்கலாம். இதை வந்து இப்போ இப்படியேவும் மேலே வந்து 4 இன்ச்சு இருக்குது, கீழே 3 இன்ச்சியை வச்சு அப்படியே மார்க் போட்டுடலாம். போட்டாச்சு. இதை வந்து இப்போ இருக்கிற அளவு அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி, புதுசாக ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், ஜெனிப்பா குக்கிங்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் வந்து அந்த சேனலையும் பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த நெக் பாயிண்ட்டு இப்படி கட் பண்ணிடலாம். மேலே வந்து ஷோல்டர் பகுதி அதே அளவு தான். கீழ் பக்கம் வந்து இங்கே பாருங்கள், இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். இது வந்து நம்ம எடுத்த கட் பண்ணி எடுத்த கிளாத்து. இங்கே மேலே இருக்கிற 4 இன்ச்சுக்கு இப்படி எடுத்துட்டோம்னா இது இந்த அளவுக்கு வந்து இப்படி ரொம்ப அகலமாக வந்துடும். மேலே இருக்கிற மாதிரியே கீழே வந்துடும். அப்போ வந்து நமக்கு ஷோல்டர் லூஸ் ஆகும். அதனால வந்து கீழ் பாயிண்டை வந்து வச்சுட்ருக்கோம். இதை வந்து இப்போ கிளாத்தில் வந்து நம்ம மெஷர் பண்ணிடலாம். இதுதான் இதோடைய கிளாத்து. இதோடைய சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பாசிப்பயிறுன்னு சொல்லுவாங்களே அந்த பச்சை. இது வந்து நல்ல ஒரு மெரூன் கலர். கை பார்டருக்கு வந்து கைக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்லீவை வந்து மெஷர் பண்ணுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதையாவது ஒரு இடத்த வந்து ஸ்கிப் பண்ணி விட்டிங்கன்னா முக்கியமான பாயிண்ட் வந்து அதுக்குள்ளே போயிடும். இப்போ வந்து இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. இந்த கீழ்ப்பகுதி வந்து நமக்கு மடித்து தைக்கிறதுக்கான பகுதி. இப்போ நம்ம அந்த உள்ள கை இந்த பேப்பர் குடஞ்சி வெட்டணும்ல, அது வந்து இதுதான் அந்த பேப்பர், இதுதான் அந்த பகுதி. அப்போது இது வந்து ஷோல்டர் சென்டர் பாயிண்ட்டு. இதை வந்து இருக்கிற அளவு அப்படியே மார்க் பண்ணுங்கள். ஈஸியாக புரிகிற மாதிரி தான் சொல்லித்தர்றேன். புரியலைன்னு யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, கஷ்டமாக இருக்குன்னுலாம் நினைக்க வேண்டாம். இது வந்து இப்போ இருக்கிற அளவு நம்ம அப்படியே வரைஞ்சிருக்கோம். இதுதான் ஷோல்டர் பகுதி. இந்த ஷோல்டர் பகுதியை மேலே வரைக்கும் கொண்டு போயிட்டு அப்படியே வந்து நமக்கு இந்த பகுதியிலலாம் இதாவது நம்ம இருக்கிற அளவு தான் கரெக்டாக வச்சு கட் பண்ணியிருக்கோம். இருக்கிறத விட கால் இஞ்சி கம்மி பண்ணி தான் நம்ம இதை கட் பண்ணியிருக்கோம். அப்போது தையலுக்கு தேவையான அளவு ஆல்ரெடி நம்ம இதில் கம்மி பண்ணியிருக்கிற கால் இஞ்சி அளவு எல்லாத்தையும் நம்ம இதில் தான் சேர்த்துக்கிறணும். இதாக இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து ஆல்ரெடி நம்ம வரைஞ்ச அளவு. இப்போது அந்த கால் இஞ்சி வந்து நம்ம கம்மி பண்ணோம்ல, இந்த அளவு இது வந்து மேலே தையலுக்கு தேவையான அளவு. இப்போ நம்ம இதை கொடுத்தோம் அப்படின்னா இந்த மேலே இருக்கிற, இப்போ நான் வரைஞ்சிட்ருக்கேன்ல, இந்த கோடை விட்டுட்டு இந்த கீழே இருக்கிற கோடில் தான் டிசைன் போடுவாங்க. ஆரி ஒர்க்குமே வந்து நம்ம இப்படி தான் வரையணும்.
இந்த மாதிரி வந்து நல்லா டார்க்காகவே வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்ரேம்ல எல்லாம் இழுத்து ஃபிட் பண்ணும்போது வந்து இந்த மார்க்கெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். அதனால் இது கரெக்டாக சென்டர் பாயிண்ட். இப்போ இது வந்து ஒரு பார்டரில் வந்து இந்த கை பீஸ் எடுத்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு கை பீஸ் வந்து இந்த பார்டர் பக்கம் ரெண்டு சைடு பார்டர் கொடுத்துருக்காங்கல்ல அதில். ஏன்னா பேக் சைடுக்கு வந்து அந்த பார்டர் அவங்களுக்கு தேவையில்லை. இப்போது இதில் கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா நம்ம இப்படி வச்சு வரைஞ்சோம், இதில் வந்து இப்படி வச்சுக்கிறணும். இந்த இந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த கட் பண்ணியிருக்கோம்ல அந்த இது வந்து ஆப்போசிட் இந்த பக்கமாக வர்ற மாதிரி. இதில் வந்து தையலுக்கு தேவையானது எல்லாத்தையுமே அதில் எப்படி மார்க் பண்ணமோ அதே மாதிரியே இருக்கிற அளவு எக்ஸ்ட்ரா அளவு வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கணும். இதை மார்க் பண்ணிவிட்டு பேக் அளவு காட்டுறேன். இப்போ வந்து ஒரு பார்டரு ஒரு ஸ்லீவு, இதுவும் இன்னொரு ஸ்லீவு இந்த பார்டர்லேயும் இப்போ எடுத்தாச்சு. இது ரெண்டையும் ஆப்போசிட்டில் வச்சு எடுத்தாச்சு. இது ரெண்டையும் இப்போ விட்டுட்டு இப்படி திருப்பிக்கலாம். அதாவது இந்த பார்டர் ரெண்டையும் சைடில் விட்டுட்டு கிளாத்தை வந்து இந்த மாதிரி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இது வந்து இப்போ பேக் சைடு அளவு எடுக்க போகிறோம். கிளாத் அப்படி டபுளாக மடித்து போட்டுக்கோங்க. மடிச்சுட்டு இது வந்து பேக்குடைய அளவு. கரெக்டாக இந்த பேக் சைடு இருக்குல்ல, இந்த இருக்குது பாருங்கள், இந்த பாயிண்டை மட்டும் ஒரு டாட் வச்சுக்கோங்க. சென்டருன்ற அடையாளத்துக்காக ஒரு டாட் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நெட்டாக இப்படி வச்சுட்டு இப்போ வந்து கிளாத் இப்படி எடுத்து போட்டுருங்க, ஒத்தையாகவே போட்டுருங்க. ஈஸியாக புரியும். இப்படி செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு துணியில் வரைஞ்சிட்டு ஒரு பக்கத்துக்கு வரைஞ்சிட்டு நார்மலாக நம்ம எப்பவும் தைக்கிற மாதிரி அதுக்கு நம்ம சாப்பீஸ் அச்சு போட்டு தட்டி விடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் இது வந்து அப்படியே நம்ம டைரெக்டாக வரைஞ்சிக்கலாம். எப்படின்னா இப்போ வந்து இந்த ஊசியை ரிமூவ் பண்ணிவிட்டு இதுதான் நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த சென்டர் பாயிண்ட்டை மட்டும் இந்த சென்டர் பாயிண்ட்டு, அதாவது கிளாத்தில் வரைஞ்சோம்ல அந்த சென்டர் பாயிண்டோடு சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் வந்து நம்ம இருந்த அளவுக்கு அப்படியே கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு, உயரம் கூட்டுறதுக்கு, சைடில் ஆம்கோல் அளவு எல்லா பக்கத்துக்குமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுக்கணும். இது பேப்பர்னால நழுவி போயிட்டு வந்துடும். அதனால என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி வெயிட் ஏதாவது வச்சுருங்க. வச்சுட்டு கை வச்சு இப்படி அமர்த்தி பிடிச்சிட்டு ஒரு பக்கமாக இருந்து அப்படியே மெஷர் பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பேப்பர் மட்டும் மூவ் ஆகாதபடிக்கு பிடிச்சிக்கோங்க. கஷ்டமாக இருக்குன்னா ஊசி கூட குத்தி வச்சுக்கோங்க. சேஃப்டி பின் போட்டுக்கிட்டிங்கன்னா கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து இருக்கிறதான உயரம். இதுதான் ப்ளவுஸ் இருக்கிற உயரம். இப்போ வந்து இந்த சைடு ஆம்ஹோல் வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு இதுக்கப்புறமா இதை எடுத்துட்டு இந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த இடத்துலேருந்து எடுத்துட்டு இப்போ வந்து எங்கிட்ட எங்கிட்ட நமக்கு தேவையோ அது எல்லாத்தையும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதை ஃபுல்லாத்தையும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
வண்டி எடுத்து சின்ன வண்டி அதுக்கு
இந்த இருக்கா இருக்கிற அளவு தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம்.
நம்ம ஆள் இல்லை.
இது வந்து இருக்கிற அளவு 2 இன்ச்சி தள்ளி மெஷர் பண்ணுவோம். இது வந்து இந்த அளவு வச்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த பக்கத்துக்கு தையலுக்கு தேவையான அளவு. இந்த இது பார்க்குறதே வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது வந்து புரியாத அளவுக்கெல்லாம் இல்லை. இப்போது இந்த நான் உள்ளே மார்க் பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணுறதா வரும்.
எப்பயும் அவ்வளோதான் வருவாரா?
நமக்கு இந்த மார்க்கை விட்டுருவாங்க, இந்த மார்க்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம கட் பண்ணி தைக்கும்போது இந்த மார்க்கில் வந்து நம்ம கட் பண்ணணும்.
ஆ கிளம்புவாரா? அப்போ போயிட்டு
இதே மாதிரியே இந்த பக்கத்துக்கும்
ஓயாமல் இல்லை அவளுக்கு.
இப்படியே ஆம்கோல் பக்கத்தை வந்து அப்படியே மெஷர் பண்ணிக்கலாம்.
எனக்கு வேண்டாம், காப்பி கீப்பி எதுவும்
இது வந்து இருக்கிற அளவு.
வேண்டாம்.
இது வந்து 2 இன்ச்சி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான அளவு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு அவ்வளோ வெறும் டீ சாப்பிடு.
கீழ்ப்பகுதியில் வந்து இந்த இடுப்பு பாயிண்ட்டு டாட் மார்க் பண்ணிடுங்க.
ரொம்ப அப்படியெல்லாம் போகிற வேலை இல்லை. எப்பயும் தக்காளி சூப்பு இருக்குது, அதை வச்சு சாப்பிடு. சாம்பார் கூட சாப்பிடு.
இப்போது இது இருக்கிற அளவு நம்ம மெஷர் பண்ணிட்டோம். இது வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு தேவையான துணி. இதை வந்து இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போது இதை திருப்பிட்டு இந்த பாயிண்டில் தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும்.
இதெல்லாம் யார் செஞ்சா?
இது வந்து இப்போ ஃப்ரண்ட் நெக்கு நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் நெக்குக்கு எப்பவும் போல் இந்த பக்கத்தவே எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த அடுத்து இந்த பேப்பர் வந்து வேஸ்ட்டு தான். ஃப்ரண்ட் நெக்கு இது. இதை வந்து சும்மா அப்படியே மட்டும் வரைஞ்சா போதும். இதில் வந்து கூடுதல் வேலை கிடையாது. இதை இப்படி கொண்டு வந்துடலாம். இதுதான் நெக் பாயிண்ட்டு. இதிலேருந்து இதை இப்படி தான் கொண்டு போவோம். இதை வந்து கட் பண்ணிக்கிட்டு நமக்கு வந்து இதில் தேவை வந்து நெக்கு மட்டும்தான். அதனால் மற்றது எதையும் நம்ம பார்க்க வேண்டியது கிடையாது. அதாவது கீழே டாட்டுடைய உயரமெல்லாம் வந்து நம்ம மெஷர் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நமக்கு அது தேவை.
நெக்கை வந்து அப்படியே மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. இது வந்து ஆம்ஹோல் அளவு. கொஞ்சம் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆம்ஹோல் பக்கத்தை வந்து நீங்கள் மார்க் பண்ணும்போதே அடையாளம் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஆம்ஹோல் பக்கமும் நெக் பாயிண்ட்டு ஒன்று போல் தெரிஞ்சிச்சுன்னா குழப்பமாயிரும் நமக்கு. இப்போ வந்து இந்த பாயிண்ட் பாருங்கள், இது வந்து பேக் சைடு வரைஞ்சிட்டோம். இது வந்து ஸ்லீவ் பீஸு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் எடுக்கிறது வந்து இந்த கேப்பில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். கீழே இருக்கிற கிளாத்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸ்லீவ் பீஸில் வந்து ஜாயிண்ட் வராதபடிக்கு பார்த்துட்டு இதை இப்படியே வச்சோம்னா நமக்கு இந்த நெக்கு வந்து இடது பக்கமாக வந்துடும். இந்த பேப்பரை மட்டும் இப்படி திருப்பிக்கோங்க. ஏன்னா நம்ம வலது பக்கத்தில் தான் வந்து டிசைன் போடுவோம். இப்படியே வரைஞ்சிக்கலாம். இதுதான் நமக்கு நெக் பாயிண்ட்டு. இதை விட அரை இஞ்சி தள்ளி அப்படியே மெஷர் பண்ணிக்கோங்க. இது ஆம்ஹோல் அளவு. இந்த பக்கத்துக்கு நமக்கு துணி பத்தலைன்னா நம்ம வந்து இந்த பக்கத்துக்கு ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இது ஃப்ரண்ட் நெக்கு. இப்போ இது ஸ்லீவ் பீஸு, இது பேக் பீஸு, இது ஃப்ரண்ட் பீஸு. ஃப்ரண்ட் பீஸ்லேயுமே 2 மார்க் பண்ணிடுங்க. இவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.